கரெக்டாக அம்பத்தூரில் இருக்கேன். அம்பத்தூரில் என்னடா வெயில் இந்த அளவுக்கு கொளுத்துன்னு பார்த்தேன். எல்லா ஊர்லேயும் இப்போ தான் கொளுத்துது. காலைல தான் வீட்டில் ஃபோன் அடிச்சு கேட்டேன். வீட்டில் என்ன சொல்கிறாங்க, என்னப்பா மழை பெய்யுது ஊருக்கு கிளம்பி வரலையாப்பான்னு கேட்குறாங்க. இங்கே வெய்ய கொளுத்துதுப்பான்னு சொல்லி முடிச்சிட்டேன். அதனால் எந்தெந்த ஊரில் மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். சென்னையில் மழை இல்லை, இப்போன்னு இல்லை, இது இந்த மாதம் போல் வராதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் சென்னைக்கு வந்த ஒரு சோதனை என்னன்னா மழை வராமல் போனது தான் ஒரு சோதனை. மழை வரும், ஒரு மாதம் லீவ் விடுவாங்க, ஜாலியாக ஜமன் பார்த்து தூங்கின்னு அட்டன்ஸ் போட்டு சம்பாரிச்செல்லாம் பார்த்தேன்.
எல்லா வருஷமும் இந்த chennai மழையை அதிகமாக பார்த்துட்டு இவரு போடுற வீடியோவை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த மழை சுத்தமாக நின்று போயிடுது.
இல்லை, இந்த சாமி எந்த ஊருக்கு போதோ அந்த ஊர் அப்படி இல்லை சாமி, இந்த சாமி எந்த ஊருக்கு போதோ அந்த ஊரில் மழை வராது.
வீடியோ போடுறத நிறுத்தத்துக்கு ஏதாவது வழி பண்ணுங்க.
இது ஒரு ஐதீகம். நான் மழையை வந்து தடுத்து நிறுத்தி தள்ளி விட்டுட்டேன்.
எந்த ஊரில் சாமி போய் மழை நிறுத்துது? ஏதாவது விளக்கம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
நிறுத்திடுச்சு நிறுத்திடுச்சு. சென்னையில் இனி மழை வராது. இனி அடுத்த வருஷம்தான், அடுத்த டிசம்பராவது பார்ப்போம் மழை வந்து chennai வந்து தவிக்குதா இல்லை தாளிக்குதான்னு.
அடுத்த டிசம்பருக்கு ஒரு வீடியோ போட மாட்டாரு, கல்யாணம் ஆயிடுச்சு.